இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவும் ஒரு கப்பு அரிசி மாவும் வச்சு ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அப்படியே அதிரசம் மாதிரி ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிக பொருட்களே தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக 2 கப் அளவுக்கு உடைச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு உடைச்ச வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உடைச்ச வெல்லம் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இந்த வெள்ளை தண்ணி பாகுபதம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுமே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ஸ்வீட் சாப்பிடல உங்களுக்கு கல் தூசி இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த வெள்ளை தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ அதே பாத்திரத்தை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்துருங்க. வடிகட்டி எடுத்துட்டு வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் சாப்பிடல ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாவு நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு திரண்டு கெட்டியாக வரணுங்க. அது வரைக்குமே கைவிடாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ மாவு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எள்ளும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கும்போது மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சுன்னு. இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. இந்த மாவு நல்லா ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுச்சுன்னு. இப்போ இந்த ஆறுன மாவை கையில் தொட்டு பாருங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு இருந்தால் அது வந்து கரெக்டான பக்குவத்தில் மாவு இருக்குது. இப்போ இந்த மாவை கொஞ்சமாக நீங்கள் கையில் எடுத்து உருட்டி பாருங்கள். இந்த மாதிரி மாவு நல்லா கெட்டியாக வரணுங்க. இப்படி கெட்டியாக இருந்தால் தான் பொரிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இந்த ஆறுன மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருங்க.
இப்படி மாற்றி எடுத்துட்ட மாவை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரிச்சு எடுக்கும்போது விரிசல் விழுகாமல் இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து இந்த மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு வாழை இலையில கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா சமையல் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரவுண்டான சைஸில் தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப லேசாக தட்டிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கணத்தில் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா நீங்கள் பால் கவர் இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாங்க. இப்போ தட்டி எடுத்துட்ட மாவை பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி வாழை இலையில மாவு வச்சு ஒவ்வொன்றா தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு எண்ணெயில் சேர்த்ததுமே நல்லா ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. எடுத்ததுமே தீ அதிகமாக வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சு போன மாதிரி ஆகி போயிடும். உள்ளே வந்து மாவு வேகாத மாதிரி இருக்கும். அதனால ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி மாவை தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா கரண்டியில் இப்படி லைட்டாக எண்ணெய் அள்ளி ஊற்றுங்க. இந்த மாதிரி செய்யும்போது தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பி விடுங்க. மாவு எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு உடஞ்சிட்டு வந்துடும். அதனால ஒரு பக்கம் நல்லா செவக்க விட்டுட்டு அடுத்த பக்கம் அப்புறம் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பொரிச்சு எடுத்த ஸ்வீட்டை கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் லைட்டாக இப்படி அழுத்தம் கொடுத்து எடுத்து வச்சுருங்க. இது வந்து மீதம் இருக்க எண்ணெயும் நல்லா வடிஞ்சிட்டு வந்துடும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ மீதம் இருக்க எல்லா மாவுமே இதே மாதிரி நீங்கள் ஸ்வீட்டாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொரிச்சு எடுத்து அந்த ஸ்வீட்டை ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போது எப்படி எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு அதிரசம் மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.